அன்பின் கோபம் அன்பின் மீது கவிதையின் புலம்பல். அன்பே கோபமா, உன் மௌனத்தை வெல்லத்தான் உன்னோடு, உன் மௌனத்தை வெல்லத்தான் உன்னோடு, நீ பார்க்காமல் போனாலும் உன் கண்ணோடு. தோகை மயில் போல நீ இதயத்தின் உள்ளோடு, தோகை மயில் போல நீ இதயத்தின் உள்ளோடு, பார்க்காத பார்வை ஏன் என்னோடு. சந்தியா காலத்தில் காதல் சொல்லாடு, மல்லிக்கு அல்லி போல் கோபம் என்ன, இதயத்தின் சத்தத்தில் வேகம் என்ன, கூடாது ஆகாது உன் சோகம் என்ன. பகல் பூக்கும் பெண்ணே நீ தாமரையே, நீர் போல நான் தொட்டால் என் மனதை நீ சுட்டால். இதயத்தில் மலராதே அன்பு, மலர்தலை மலரிடம் பழகு. இதயத்தில் மலராதே அன்பு, மலர்தலை மலரிடம் பழகு. தமிழோடு கவிதை பயணம் uyirum meyyum உள்ளவரை. நன்றி.